சொல்லும்போது காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வின் நினைவு கூர்ந்து அல்லாவுடைய முகத்தை நாடு இருக்கக்கூடிய மக்களோட உங்களை நீங்க ஆக்கிக் நபியே அல்லாவுடைய நினைவை விட்டு தொலைந்து உலகத்துடைய மனோவீச்சைகள் உலக ஆசைகள்ல உலகத்துடைய இன்பங்கள் இருக்கக்கூடியவனோட அது வீணான காரியத்தில் இருக்கக்கூடிய நட்பாக்கிக் கொள்ளாதீங்க அது உங்களுக்கு எதையும் பிரோஜனம் அளிக்காது ஒரு அல்லாவுடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் ரெண்டு நண்பர்களை பக்கத்திலே வச்சிருப்பான் அதான் உண்மையான நட்பும் கூட ஒன்று அந்த நண்பன் நல்ல நண்பனுக்குங்கிற அடையாளம் முதலாவது அவன் அவனுக்கு அவனுக்கு இருக்கக்கூடிய நலவுகள் அவன் சொல்றதை விட அவன் தப்பு செஞ்சா சொல்லி காட்டுவான் நீ தப்பு திருத்திக்கும்னு சொல்லுவான் உங்களை ஒருத்த புகழ்ந்துகிட்டே இருக்கிறான்னா உண்மையான நண்பன் இல்லை உங்க தவற சொல்றவன் மட்டும்தான் உங்களுடைய உண்மையான நண்பன் அவனை நீங்க பக்கத்துல வச்சுக்கோங்க அதான் உங்க வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு நீ பண்ற உன்ன மாதிரி இருக்குமா நீ தான்டா உன்ன தவிர அவன் சொல்லுவான்ல அவன் உங்க நல்ல நண்பன் இல்ல தப்பு செய்யும் போது தப்பான பாதையில போற இது தப்பு இதை விடு அப்படின்னு சொல்லுவான்ல அவனை தேர்ந்தெடுத்துக்கோங்க ரெண்டாவது இன்பமான நேரத்தில் எல்லாமே இருக்கும்போது உங்களோட இருக்கிறவனை விட நீங்க நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் பிரச்சனைகள் இருக்கும் போது நான் இருக்கவா உன் காரியத்தை நான் வான்னு சொல்லி உங்களுக்கு கரம் கொடுக்கறான்ல அந்த நண்பனை தேர்ந்தெடுத்துக்கோங்க அது ரொம்ப கஷ்டம் அல்லா கேளுங்க ரப்ப கேளுங்க எல்லாம் எப்படி ஒரு நண்பனை கொடிய அல்ல சொல்லி அல்லா அனுப்ப